Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி ஒன்றில் நான்காவது கணக்கு பார்க்க போகிறோம். ஓர் ஆசிரியர் மாணவர்களை அவர்களின் செய்முறை பதிவேட்டின் அறுபது பக்கங்களை நிறைவு செய்து வருமாறு கூறினார். எட்டு மாணவர்கள் முறையே முப்பத்தி ரெண்டு, முப்பத்தைந்து, முப்பத்தி ஏழு, முப்பது, முப்பத்தி மூன்று, முப்பத்தி ஆறு, முப்பத்தைந்து மற்றும் முப்பத்தி ஏழு பக்கங்கள் மட்டுமே நிறைவு செய்திருந்தனர். மாணவர்கள் நிறைவு செய்யாத பக்கங்களின் திட்ட விலக்கத்தை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு ஆசிரியர் வந்து அவங்க மாணவர்களை அறுபது பக்கங்கள் வந்து செய்முறை பயிற்சி எழுதிட்டு வர சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இருக்கக்கூடிய எட்டு மாணவர்களும் இத்தனை பக்கங்கள் மட்டும்தான் நிறைவு செய்திருக்கிறாங்க. நமக்கு கேட்டிருக்கிறது கணக்கில் என்ன அப்படின்னு கேட்டால் நிறைவு செய்யாத பக்கங்களின் thitta vilakkam. ஸோ மொத்த பக்கத்திலிருந்து நிறைவு செய்த பக்கங்களின் எண்ணிக்கையை கழிக்கும் போது நிறைவு செய்யாத பக்கங்களின் எண்ணிக்கை நமக்கு கிடைக்கும். அதை முதல்ல கண்டுபிடிச்சிட்டு தான் அதுக்கு நம்ம thitta vilakkam கண்டுபிடிக்க போகிறோம். thitta vilakkam கண்டுபிடிக்கிறதுக்கு நான்கு முறைகள் இருக்குது. அதில் நம்ம ஊகச்சராசரி முறையை பயன்படுத்தி ஈஸியாக thitta vilakkam கண்டுபிடிக்கலாம். நம்ம கொடுக்கப்பட்ட மதிப்புகள் அனைத்தையும் எடுத்து எழுதுகிறோம். மொத்த பக்கங்களின் எண்ணிக்கை வந்து அறுபது. அதில் நிறைவு செய்த பக்கங்கள் மாணவர்கள் எட்டு மாணவர்கள் இருக்கிறாங்க. ஸோ மொத்த மாணவர்களின் எண்ணிக்கையை என்னன்னு சொல்லி நம்ம எடுப்போம். அது வந்து எட்டுன்னு கொடுத்துட்டாங்க. நிறைவு செய்த பக்கங்கள் வந்து முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஐந்து, முப்பத்தி ஏழு, முப்பது, முப்பத்தி மூன்று, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஐந்து மற்றும் முப்பத்தி ஏழு. ஸோ நிறைவு செய்யாத பக்கங்கள் நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா மொத்த பக்கத்திலிருந்து நிறைவு செய்த பக்கங்களை கழிச்சு கழிச்சு எழுதணும். ஸோ அறுபது மைனஸ் முப்பத்தி ரெண்டு வந்து இருபத்தி எட்டு. அடுத்து அறுபது மைனஸ் முப்பத்தி ஐந்து இருபத்தி ஐந்து, அறுபது மைனஸ் முப்பத்தி ஏழு இருபத்தி மூன்று, அறுபது மைனஸ் முப்பது முப்பது, அறுபது மைனஸ் முப்பத்தி மூன்று இருபத்தி ஏழு, அறுபது மைனஸ் முப்பத்தி ஆறு இருபத்தி நான்கு, அறுபது மைனஸ் முப்பத்தி ஐந்து இருபத்தி ஐந்து, அறுபது மைனஸ் முப்பத்தி ஏழு இருபத்தி மூன்று. ஸோ இதுதான் வந்து நமக்கு நிறைவு செய்யாத பக்கங்களின் எண்ணிக்கை. ஸோ நிறைவு செய்த பக்கங்களின் எண்ணிக்கையிலிருந்து நிறைவு செய்யாத பக்கங்களின் எண்ணிக்கையை கண்டுபிடிச்சிட்டோம். இதை தான் வந்து நம்ம எக்ஸ்ஐயா எடுத்துக்க போகிறோம். மொத்த மாணவர்களின் எண்ணிக்கையை எண்ணாக எடுத்திருக்கிறோம். நம்ம thitta vilakkam கண்டுபிடிக்கிறதுக்கு ஊக sarasari முறையை பயன்படுத்துகிறோம். ஸோ ஊக sarasari முறையில் thitta vilakkam கண்டுபிடிக்கிறதுக்கு formula sigma equal to root of summation D I square by n minus summation D I by n the whole square. So இதில் டிஐ வந்து நம்ம எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா கொடுக்கப்பட்ட எக்ஸ்ஐ மதிப்புகள்ல இருந்து ஊகம் செய்யப்பட்ட sarasari யை கழிச்சு எழுதும்போது நமக்கு இந்த டிஐ வந்து கிடைக்கும். நம்ம இப்போ அட்டவணையில் எடுத்து எழுதிக்கலாம் மதிப்புகளை. நம்ம அட்டவணையில் எக்ஸ்ஐ மதிப்பை எடுத்து எழுதும்போது ஏறு வரிசையில் எடுத்து எழுதிக்கணும். ஃபஸ்ட்டு இருபத்தி மூன்று இரண்டு தடவை இருக்குது. அடுத்து இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து இரண்டு தடவை இருக்குது.
அடுத்து இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, அடுத்து முப்பது. ஸோ எட்டு மாணவர்களின் நிறைவு செய்யாத பக்கங்களின் எண்ணிக்கையை எடுத்து எழுதிக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம டிஐ கண்டுபிடிக்கணும். டிஐ கண்டுபிடிக்கிறதுக்கு ஊகம் செய்யப்பட்ட sarasari ஏயின் மதிப்பு ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கணும். ஏ மதிப்பாக நம்ம எப்படி எடுத்து எழுதுறோம் அப்படின்னா கொடுக்கப்பட்ட மதிப்புகளில் நடு மதிப்பு எடுக்கணும். இங்கே நமக்கு கொடுக்கப்பட்ட எட்டு தரவுகளில் நடுவில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டும் இருபத்தைந்து. ஸோ இருபத்தைந்து அப்படிங்கிற நம்பரை நம்ம ஊகம் செய்யப்பட்ட சராசரியாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எக்ஸ்ஐ மதிப்பு ஒரு ஒரு மதிப்பில் இருந்தும் ஏ மதிப்பான இருபத்தி ஐந்தை கழிச்சு கழிச்சு எழுதுறோம். ஸோ இருபத்தி மூன்று மைனஸ் இருபத்தி ஐந்து, இருபத்தி மூன்று மைனஸ் இருபத்தி ஐந்துன்னு சொல்லும்போது மைனஸ் ரெண்டு கிடைக்கும். அடுத்து இருபத்தி மூன்று மைனஸ் இருபத்தி ஐந்து மைனஸ் ரெண்டு, இருபத்தி நான்கு மைனஸ் இருபத்தைந்து மைனஸ் ஒன்று, இருபத்தைந்து மைனஸ் இருபத்தைந்து ஜீரோ, இருபத்தைந்து மைனஸ் இருபத்தைந்து ஜீரோ, இருபத்தி ஏழு மைனஸ் இருபத்தி ஐந்து ரெண்டு, இருபத்தி எட்டு மைனஸ் இருபத்தைந்து மூன்று, முப்பது மைனஸ் இருபத்தி ஐந்து ஐந்து. ஸோ இதுதான் நமக்கு தேவையான டிஐ. இப்போ டிஐ மதிப்புகள் அனைத்தையும் ஸ்கொயர் பண்ணி இங்கே எழுதுறோம். மைனஸ் ரெண்டை ஸ்கொயர் பண்ணும்போது ப்ளஸ் நான்கு கிடைக்கும். மைனஸ் இன்டூ மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ரெண்டு ஸ்கொயர் நான்கு. ஸோ மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் நான்கு, மைனஸ் ஒன்று ஸ்கொயர் ஒன்று, இங்கே ஜீரோ தான் வரும். ரெண்டு ஸ்கொயர் நான்கு, மூன்று ஸ்கொயர் ஒன்பது, ஐந்து ஸ்கொயர் இருபத்தி ஐந்து. நமக்கு thitta vilakkam சிக்மா கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலால டிஐ ஸ்கொயரினுடைய கூடுதல் மதிப்பு சம்மேஷன் டிஐ ஸ்கொயரும் சம்மேஷன் டிஐ மதிப்பும் தேவை. ஸோ இவ இவற்றை கூட்டுறோம் நம்ம. சம்மேஷன் டிஐ ஈக்குவல் டு இது ரெண்டையும் இது மூன்றையும் கூட்டும்போது மைனஸ் ஐந்து கிடைக்கும். மைனஸ் ஐந்து ப்ளஸ் ஐந்து கேன்சல் ஆகிடும். மூன்று ப்ளஸ் ரெண்டு ஐந்து கிடைக்கும் நமக்கு. சம்மேஷன் டிஐயினுடைய மதிப்பு ஐந்து அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. இப்போ சம்மேஷன் டிஐ ஸ்கொயர், டிஐ ஸ்கொயரின் கூடுதல். ஸோ நான்கு எட்டு எட்டு ஒன்று ஒன்பது, ஒன்பது நான்கும் பதிமூன்று, பதிமூன்று ஒன்பதும் இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டும் ஒரு ஐந்தும் இருபத்தி ஏழுக்கு ஏழு, மீதி ரெண்டு, ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நான்கு, நாற்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ஸோ இந்த ரெண்டு மதிப்புகளையும் நம்ம ஃபார்முலால பிரதிடுறோம். thitta vilakkam sigma equal to root of summation D I square நாற்பத்தி ஏழு பை என்னின் மதிப்பு நமக்கு தெரியும் எட்டு. எட்டு மாணவர்களின் நிறைவு செய்யாத பக்கங்கள் தான் நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ என் வந்து எட்டு மைனஸ் சம்மேஷன் டிஐயின் மதிப்பு ஐந்து, ஐந்து பை எட்டு the whole square. So நம்ம இங்கே நாற்பத்தி ஏழு பை எட்டு மைனஸ் இங்கே ஐந்து ஸ்கொயர் இருபத்தி ஐந்து, எட்டு ஸ்கொயர் அறுபத்தி நான்கு. ஸோ இதில் நம்ம வந்து பகுதியை சமமாக மாற்றுறோம். ஸோ எட்டு கூட எட்டை பெருக்கும்போது தான் நமக்கு அறுபத்தி நான்கு கிடைக்கும். ஸோ அதே எட்டால் மேலையும் பெருக்கிறோம்.
ஏழு எட்டா ஐம்பத்தாறுக்கு ஆறு, மீதி ஐந்து, நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஐ ஏழு. ஸோ முப்பத்தி ஏழு. முந்நூற்றி எழுபத்தி ஆறு பை அறுபத்தி நான்கு மைனஸ் இருபத்தி ஐந்து பை அறுபத்தி நான்கு. ஸோ இப்போ நமக்கு பகுதி வந்து சமமாக ஆயிடுச்சு. ஸோ இந்த பகுதியானது நம்ம ஒரே எண்ணாக எடுத்து எழுதிக்கலாம். அறுபத்தி நான்கு மேலே வந்து முந்நூற்றி எழுபத்தி ஆறு மைனஸ் இருபத்தி ஐந்து. ஸோ இதை கழிக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஆறு மைனஸ் ஐந்து ஒன்று, ஏழு மைனஸ் ரெண்டு ஐந்து, அடுத்து மூன்று, முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று பை அறுபத்தி நான்கு. ஸோ மே ரெண்டு எண்களுக்குமே நம்ம வந்து ரூட் எடுக்கணும். அறுபத்தி நான்குக்கு ரூட் எடுக்கும்போது நமக்கு அறுபத்தி நான்கு வந்து எட்டு ஸ்கொயர். ஸோ அது எட்டுன்னு சொல்லி நமக்கு கீழே முழு எண்ணாக மாறிடும். ரூட் ஆஃப் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுக்கு ரூட் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக சிக்மா மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம். முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுக்கு நம்ம ரூட் எடுக்கிறோம். அதற்கு நம்ம வந்து ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக பிரிப்போம். ஸோ இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு டிஜிட்டாக வரும், முன்னாடி மூன்று மட்டும் இருக்கும். ஸோ ஒரு ஒன்று ஒன்று, ஸ்கொயர் எண்ணாக தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். ஸோ ஒரு ஒன்று ஒன்று, ரெண்டு ரெண்டாக போடும்போது நான்காக மாறிடும். அதாவது மூன்றை விட பெரிய எண்ணாக மாறிடும். அதனால் ஒன்று எடுத்துருக்குறோம். ஸோ மூன்றுலேருந்து ஒன்றை கழிக்கும் போது ரெண்டு, அடுத்த ரெண்டு டிஜிட்டை நம்ம கீழே இறக்கணும், ஐம்பத்தி ஒன்று. இப்போ நம்ம ஈவில் இருக்கிற ஒன்றை ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதிக்கணும். இப்போ இந்த இடத்துல ஒரு எண் போடணும், அதே எண்ணை இங்கேயும் போட்டு அது ரெண்டையும் பெருக்கி வரக்கூடிய ஆன்சரை இங்கே எழுதணும். ஸோ அதுக்கு நம்ம இங்கே எட்டு போட்டோம் அப்படின்னா ஈவுலையும் அதே எட்டை போடணும். இப்போ இந்த இருபத்தி எட்டையும் இந்த எட்டையும் பெருக்கி வரக்கூடிய ஆன்சரை இங்கே எழுதணும் நம்ம. அப்போ எட்டு எட்டு அறுபத்தி நான்குக்கு நான்கு, மீதி ஆறு, ஒரு எட்டு எட்டு இரட்டா பதினாறு, பதினாறு ப்ளஸ் ஆறு இருபத்தி ரெண்டு. ஸோ இரநூத்தி இருபத்தி நான்குன்னு கிடைக்கும். இப்போ கழிக்கிறோம். கழிக்கும் போது நமக்கு இருபத்தி ஏழு கிடைக்கும். இப்போ நமக்கு இந்த பதினெட்டை ரெண்டால் நம்ம பெருக்கி இங்கே எழுதணும். பதினெட்டை ரெண்டால் பெருக்கும்போது முப்பத்தி ஆறு கிடைக்கும். இப்போ நமக்கு இங்கே வந்து இருபத்தி ஏழு இந்த முப்பத்தி ஆறாலேயே நமக்கு வந்து வகுப்படாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே ஈவில் ஒரு புள்ளி வச்சுட்டு இங்கே ரெண்டு ரெண்டு ஜீரோவாக நம்ம சேர்த்துக்கணும். இப்போ புள்ளி வச்சதுனால ரெண்டு ஜீரோவை நம்ம அப்படியே கீழே இறக்கிக்கலாம். ஸோ ஜீரோ ஜீரோன்னு இறக்குவோம். இப்போ இது ரெண்டாயிரத்தி எழுநூறாக மாறிடுது. இப்போ இந்த இடத்துல ஒரு எண் போடணும், அதே எண்ணை ஈவுலையும் எழுதணும். அந்த ரெண்டு எண்களையும் பெருக்கி வரக்கூடிய ஆன்சரை நம்ம இங்கே எழுதணும். அந்த எண்ணானது ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கு கம்மியாக இருக்கணும். நம்ம இந்த இடத்துல ஏழு சூஸ் பண்ணுறோம். ஸோ மேலே ஈவுலையும் அதே ஏழை எழுதுவோம். இப்போ முந்நூற்றி அறுபத்தி ஏழை இந்த ஏழால் நம்ம பெருக்கணும். பெருக்கி வரக்கூடிய ஆன்சரை இங்கே எழுதணும். ஏழேலா நாற்பத்தி ஒன்பதுக்கு ஒன்பது மீதி நான்கு, ஆறேலா நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறு. ஸோ அதுக்கு ஆறு மீதி நான்கு, இருபத்தி ஒன்றும் நான்கும் இருபத்தி ஐந்து. ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது கிடச்சிருக்குது. இப்போ இதுலேருந்து இதை கழிக்கிறோம். பத்துக்கு ஒன்பது போகும்போது ஒன்று, ஒன்பதுக்கு ஆறு போகும்போது மூன்று, ஆறுக்கு ஐந்து போகும்போது ஒன்று. ஸோ இப்போ நம்ம அடுத்து ரெண்டு ஜீரோவை கீழே இறக்கிக்கணும்.
இப்போ அந்த மேலே இருக்கிற ஈவில் இருக்கிற எண்ணை ரெண்டால் பெருக்கி நம்ம இங்கே எழுதணும். இப்போ நம்ம ஈவில் இருக்கிற எண்ணை ரெண்டால் பெருக்கும்போது நமக்கு முந்நூற்றி எழுபத்தி நான்கு கிடைக்குது. இப்போ இந்த இடத்துல ஒரு எண் போடணும், அதே எண்ணை மேலையும் போடணும். அந்த எண்ணால் இந்த முழு எண்ணையும் பெருக்கும்போது கிடைக்கக்கூடிய நம்பரை இங்கே எழுதணும். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம மூன்று அப்படிங்கிற எண் சூஸ் பண்ணுறோம். ஸோ மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூன்றை மூன்றால் பெருக்கும்போது நமக்கு மதிப்பு பதினோராயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்பது கிடைக்குது. இதை போட்டு கழிக்கிறோம். கழிக்கும்போது நமக்கு பத்துக்கு ஒன்பது போகும்போது ஒன்று, ஒன்பது மைனஸ் ரெண்டு ஏழு, அடுத்து பத்துக்கு ரெண்டு போகும்போது எட்டு, இங்கே ஒரு ஒன்று கிடைக்கும். இப்போ நம்ம அடுத்து ரெண்டு ஜீரோ எழுதி அந்த ரெண்டு ஜீரோவையும் இங்கே இறக்கலாம். ஸோ நமக்கு இந்த மாதிரி மதிப்பு கிடைக்கும். நம்ம புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் வரும்போது நிறுத்திக்கலாம். இப்போ வந்து நமக்கு இந்த ரூட் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றின் மதிப்பு நமக்கு கிடைச்சிருச்சு பதினெட்டு புள்ளி ஏழு மூன்று. அதை வந்து எட்டால் வகுக்கிறோம். வகுக்கும்போது ஒரு எட்டு எட்டு, ரெண்டு எட்டா பதினாறு, மீதி ரெண்டு, புள்ளி வச்சு இருபத்தி ஏழாக மாறிடும். ஸோ மூன்று எட்டா மூன்று எட்டா இருபத்தி நான்கு, மீதி மூன்று முப்பது, நான்கு எட்டா முப்பத்தி ரெண்டு. ஸோ சிக்மாவின் மதிப்பு நமக்கு ரெண்டு புள்ளி மூன்று நான்கு அப்படின்னு சொல்லி மதிப்பு கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் ஒரு ஆசிரியர் வந்து அறுபது பக்கங்கள் எழுதிட்டு வர சொல்லியிருக்கிறாங்க. அதில் மாணவர்கள் எட்டு மாணவர்கள் இவ்வளோ பக்கம் தான் எழுதியிருக்கிறாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. எழுதாத, அதாவது நிறைவு செய்யாத பக்கங்களின் thitta vilakkam கேட்டிருக்கிறதுனால மொத்த பக்கத்திலிருந்து இதை கழிக்கும் போது நமக்கு நிறைவு செய்யாத பக்கங்கள் கிடைக்கும். இந்த நிறைவு செய்யாத பக்கங்களுக்கு தான் நம்ம thitta vilakkam கண்டுபிடிக்கணும். ஸோ மொத்த மாணவர்களின் எண்ணிக்கையை என்ன எடுத்துக்கிறோம்? திட்ட விளக்கத்திற்கான ஃபார்முலா இதுதான் நமக்கு. ஸோ thitta vilakkam கண்டுபிடிக்கும் போது நமக்கு கொடுக்கப்பட்ட எண்களை ஏறு வரிசையில் எடுத்து எழுதிக்கிறோம். நம்ம ஊக sarasari முறையில் thitta vilakkam கண்டுபிடிக்கிறோம். அதில் இருக்கக்கூடிய சிக்மா டிஐ மற்றும் சிக்மா டிஐ ஸ்கொயரின் மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்காக அட்டவணையை யூஸ் பண்ணி மதிப்பை கண்டுபிடிச்சி பிரதியிடும் போது நமக்கு thitta விளக்கத்தின் மதிப்பு ரெண்டு புள்ளி மூன்று நான்கு அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது.